அல்லாஹூர் அபுல் ஆலமின் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ அல்லது எதிரா முத்தீப் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் ஓவை நிரம்புவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உத்துஹையா அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுகிறான் இன்னா அத்தொயினாக் இன்னா அத்தொயினாக் அல் கௌசர் அல்லாஹ் ரபுல் ஆலம் நபியே கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வஸ்ப அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம்

பெரும்பாவம் கிடையாது விருக்கத்தக்கது கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு அல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியுமோ அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்ல அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்குகளுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதுஹியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணு கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் உஹா ஒலா தீமா உஹா இதனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹை சென்றடைவதல்ல வலா கின்யனால் உ தப்புவாவின் கோ உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹுடத்திலே சென்றடைகிறது கண்ணியத்து குறைவுகள் இப்ராஹிம் அலேஹி சலாம் இஸ்மாயில் அலேஹி சலாம் தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் அலேஹி தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலேஹி சலாம் தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த யோமுல் நகர் யோமுல் ஐதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவ எங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் அல்லாஹ் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரிய சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பழியிடுதல் சிறந்தது கிடையாது

அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் அளமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரபுல்லாலமின் إن يوم القيام وراهقته والسلام عليكم ورحمة الله وبركاته